வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் சிடுமூஞ்சி சின்ன மாப்பிள்ளை. கதைக்குள்ள போலாமா? கார் வந்து வாசலில் நின்றதும் அனைவரும் வாசலுக்கு ஓட காரில் இருந்து இறங்கிய ரமேஷ் முகத்தை உம்மென்று வைத்துக் கொண்டு காரில் இருந்து இறங்கினான். அவனை பார்த்த பார்வதி, வாங்க மாப்பிள்ள என்றாள் ஆவலோடு. எப்படி இருக்கீங்க அத்த? ஆ, நல்லா இருக்கோம் மாப்பிள்ள என்று அவள் கூறிக்கொண்டு பின் சீட்டில் இருந்து இறங்கிக் கொண்டிருந்த தனது இளைய மகள் மாலினியிடம் ஓடினாள். அம்மா எப்படிமா இருக்கீங்க என்று தனது தாயை வாரி அணைத்தாள் மாலினி. நான் நல்லா இருக்கேன்டி கண்ணு. ஆமா நீ எப்படி இருக்க? ஆ, நான் நல்லா இருக்கம்மா. ஏ அக்கா எப்படி இருக்க? ஆமா நீ எப்ப வந்த என்று அருகில் இருந்த கவிதாவின் கைகளை பிடித்து கொண்டாள் மாலினி. நான் நல்லா இருக்கேன்டி. நாங்க வந்து 2 நாள் ஆகுது. நான் தான் சொன்ன இல்ல திங்கக்கிழமையே கிளம்புறோம் நீயும் வந்துடுன்னு. நீ தான் ஒண்ணுமே பதில் சொல்லல, அப்புறம் போனும் எடுக்கல. அக்கா அது வந்து என்று அவள் தயங்கிக் கொண்டே ரமேஷை பார்க்க அவன் அவளை முறைத்து விட்டு உள்ளே சென்றான். இதை கவனித்த பார்வதியும் கவிதாவும் மாலினியை பார்த்தனர். என்னடி என்ன வேதாள முருங்கை மரத்துல ஏறி இருக்கா என்றாள் கவிதா ரகசியமாக. அது வந்து என்று மாலினி தயங்கிக் கொண்டிருக்க வண்டியை ஓரம் நிறுத்திவிட்டு டிக்கியில் இருந்து அவர்கள் பெட்டிகளை எடுத்து கொண்டு வந்த சுதாகர், ஆமாக்கா நான் ஸ்டேஷனுக்கு போக கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அதுக்குதான் மாமா மூஞ்ச தூக்கி வச்சிட்டு இருக்காரு. ஓ அதுதான் சங்கதியா என்று சிரித்தாள் கவிதா. ஏய் சும்மா இரு என்று பார்வதி அவளை சற்று மிரட்ட, ஆமா ரொம்ப நேரம் ஆயிடுச்சா சுதாகரு, இதுக்குதான் காலையில சீக்கிரமா கிளம்புடான்னு சொன்னேன் என்றாள் பதட்டமாக. அம்மா அதெல்லாம் ஒண்ணே இல்ல, ஒரு கால் மணி நேரம் தான் நின்னுட்டு இருந்தோம், அதுக்குள்ள அவருக்கு கோவம் வந்துருச்சு, அதுக்கு தம்பி என்ன பண்ணுவான், நீங்க பேசாம இருங்க என்றாள் மாலினி மெதுவான குரலில். நானும் காலையில இருந்து கத்துறேன், காதுல போட்டுக்கிட்டா தானே. மாப்பிள்ளை இத்தனை நாளா கூப்பிட்டு கூப்பிட்டு இப்பதான் இந்த பொங்கலுக்கு வர ஒத்துக்கிட்டாரு. இப்ப போய் இப்படி எல்லாம் பண்ணா அப்புறம் அவரு திரும்பவும் எங்க மாலினிய கூட்டிட்டு வருவாரா? போடா நீ என்று பதறிக்கொண்டு உள்ளே ஓடினாள். இந்த அம்மா என்ன இப்படி பயப்படுறாங்களோ என்று சிரித்தாள் கவிதா. பின்ன சின்ன மாமா பண்றது அப்படி இருக்கு, என்ன பண்றது? சரிக்கா நீ உள்ள வா என்று மாலினி அழைத்து விட்டு பெட்டிகள் எடுத்துக்கொண்டு உள்ளே சென்றான். மாலினியின் முகம் சுருங்கியது. ஏய் என்னடி எதுக்கு உம்முனாக்கிட்ட, வா உள்ள போலாம் என்று அவள் கைகளை பிடித்து கொண்டாள் கவிதா. அக்கா இவர் இப்படி பண்றதால பாரு எல்லாருக்கும் சங்கடமா இருக்கு. இவர் மட்டும் ஏன் இப்படி பண்றாரோ, சகஜமாவே யார்கிட்டயும் பழக மாட்டேன்றாரு. என்னோ பெருசா வானத்துல இருந்து குதிச்சா மாதிரி முறுக்கிக்கிட்டே இருக்காரு. ஆமா அவர் வீட்லயும் இப்படிதான் இருப்பாராடி?
ஆமாக்கா, யார்கிட்டயும் ஒட்ட மாட்டாரு. என்னவோ வராத வாழ்வு வந்தது போல ரொம்ப தான் பண்றான் பாருன்னு அவங்க சொந்தக்காரங்களே இவரை கிண்டல் பண்றாங்க. சரி, வெளியாளுங்க கிட்டதான் அப்படின்னா வீட்டுல என்கிட்ட அவர் பண்ற கூத்து இருக்கு பாரு, எனக்கு என்னவோ அடிமையாவே வாழற மாதிரி தான் தோணுது. கல்யாணம் ஆகி இந்த 2 வருஷத்துல நான் சிரிக்கிறதையே மறந்துட்டேனா பாரு. உங்களெல்லாம் எப்ப பாப்பனோ, எப்ப சிரிச்சு பேசி சந்தோஷமா இருப்பனோன்னு இருந்தது. ஏதோ இந்த வாட்டி அப்பாவே அவர்கிட்ட வற்புறுத்தி கூப்பிட்டதால வர ஒத்துக்கிட்டாரு. இல்ல இந்த வாட்டியும் நாங்க வந்திருக்க மாட்டோம். என்னடி இது கொடுமை. ஆமா, அக்கம் பக்கத்துல கூட உனக்கு யாரும் ஃப்ரெண்ட்ஸுங்க இல்லையா? யார்கிட்டயும் நீ பேச மாட்டியா? இல்லக்கா, நான் யார்கிட்டயும் பேசக்கூடாது. அவர் பேச்ச மீறி எதுவும் செய்யவும் கூடாது. அவருக்கு பிடிச்ச சாப்பாடை தான் நான் சாப்பிடணும். அவரு பாக்குற படத்தை தான் நானும் பார்க்கணும். அவர் கூட்டிட்டு போற இடத்துக்கு தான் போகணும். அப்படியே மீறி நானா இதெல்லாம் கேட்டுட்டா அவ்வளவுதான். அவர் ஒரு முறை முறைப்பாரு பாரு, அதுலயே என் கை கால்லாம் தானா ஆடும். இப்படியே பழகிடுச்சு. அப்ப உன் இஷ்டத்துக்கு நீ எதுவுமே செய்ய மாட்டியா? இல்லக்கா, அவரு சம்மதம் இல்லாம அவங்க அம்மா அப்பாவையே நான் ஊருக்கு கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாருன்னா பாரு என்றாள் மாலினி சலித்து கொண்டு. அட கடவுளே, இதெல்லாம் பார்த்தா உங்க மாமாக்கு கோவில் கட்டி கொண்டாடலாம் போல இருக்கே என்றாள் கவிதா. ஆமாக்கா, நானும் அதே தான் நினைப்பேன். அவர் நம்ம கிட்ட எல்லாம் எவ்வளவு சகஜமா இருப்பாரு. அவர் வந்தாலே அந்த இடம் கலகலன்னு இருக்கும். அவர் எல்லார்கிட்டயும் தன்மையா பேசுறதும் உன்கிட்ட பாசமா இருக்கிறதெல்லாம் பார்த்துதான் நானும் கல்யாணம் பண்ணிக்கவே ஆசைப்பட்டேன். ஆனா எனக்கு இப்படி ஒரு குரங்கு வந்து வாச்சிருக்கு என்றாள் மாலினி. ஏய், அப்படிலாம் சொல்லாத. அவர் வளர்ந்த விதம் அப்படி இருக்கும். உங்க மாமான்னா சின்ன வயசுல இருந்து யாரும் இல்லாம கஷ்டப்பட்டு அங்க இங்கன்னு எப்படி எப்படியோ சொந்தக்காரங்க ஊர்க்காரங்கன்னு எல்லார் வீட்லயும் தங்கி படிச்சு சாப்பிட்டுன்னு எப்படியோ வளர்ந்தாரு. அவருக்கு மனுஷங்களோட அருமை புரியுது. அதுவும் இல்லாம யாருமே இல்லாம அனாதையா இருந்தவருக்கு நான் கிடைச்சது ஒரு பொக்கிஷமாவே போயிடுச்சு. அதோட நம்ம குடும்பத்து மூலமா தான் அவருக்கு ஒரு குடும்பமே கிடைச்சதா அடிக்கடி சொல்லுவாரு. அதனாலதான் எல்லார்கிட்டயும் சகஜமா இருக்காரு. அது மட்டும் இல்ல, அவர் நல்லா படிச்சு அங்க இங்கன்னு வேலை பார்த்து தன் கைய ஊனி எழுந்து இன்னைக்கு கொல்கட்டால ஒரு பெரிய கம்பெனில ஜெனரல் மேனேஜரா முன்னேறி இருக்காரு. இருந்தாலும் எந்த பந்தாவும் இல்லாம எல்லார்கிட்டயும் இயல்பா பேசுவாரு. ஆமாக்கா, அது என்னவோ உண்மைதான். ஆமா, பசங்க எங்க? மாமா எங்க? நான் பாரு பேசிக்கிட்டே அதை கேட்க மறந்துட்டேன் என்றாள் மாலினி. பசங்க பக்கத்துல விளையாடிட்டு இருக்காங்கடி. அவரு உசிலம்பட்டி வரைக்கும் போயிருக்காரு. அப்படியா? அங்க யார் இருக்கா? ஆமாண்டி, அங்க அவங்க தூரத்து சொந்தக்காரங்க யாரோ இருக்காங்களாம். அவரை சின்ன வயசுல 2 வருஷம் அவங்க தான் வச்சு பார்த்தாங்களாம். அதனால அவங்கள பார்த்துட்டு அப்படியே அந்த ஊர்ல தனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் கூட இருக்காங்க, பார்த்துட்டு 2 நாள் தங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு காலையில தான் கிளம்பி போனாரு. நாளைக்கு வந்துருவாரு. சரி சரி, வா உள்ள போலாம் என்று அவளை அழைத்து சென்றாள். இதற்குள் உள்ளே சோஃபாவில் விசிறி கொண்டு அமர்ந்திருந்த ரமேஷின் முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடித்துக் கொண்டிருந்தது. கவிதாவும் மாலினியும் உள்ளே வருவதை பார்த்து, என்ன இவ்வளோ நேரம் வெளியில கதை? அதுதான் இன்னும் 2 நாளா ராத்திரியும் பகலும் வெட்டியா உட்காந்து பேசிட்டு இருக்க போறீங்கல்ல, அது இப்பவே ஆரம்பிக்கணுமா என்றான் மாலினியை பார்த்து முறைத்து கொண்டு. அது ஒண்ணும் இல்ல ரமேஷ், என் தங்கையை பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இத்தனை நாள் கதையை பேசணும்னா 2 நாள் பத்தாது. நீங்க வேற 2 நாள் தான் இருக்கணும். பண்டிகை முடிஞ்சுதான் கிளம்பிடணும்னு கண்டிஷன் போட்டுதான் கூட்டிட்டு வந்திருக்கேன்னு மாலினி சொன்னா. அதுதான் எங்க கதையை நாங்க வாசல்லே ஆரம்பிச்சிட்டோம் என்று லேசாக சிரித்தாள் கவிதா. இதை கேட்டுக்கொண்டு டேபிள் ஃபேன் எடுத்துக்கொண்டு வந்த பரமசிவம், என்ன 2 நாள் தான் தங்குவீங்களா என்று மாலினியை பார்த்து கொண்டு வந்தார். அப்பா வாங்கப்பா, எப்படி இருக்கீங்க என்றாள் மாலினி அவரை அன்போடு பார்த்து. நான் நல்லா இருக்கேன் கண்ணு, நீ எப்படிடாமா இருக்க என்று ஃபேனை ரமேஷின் அருகில் இருந்த ஸ்டூலில் வைத்து சுவிட்சை ஆன் செய்தார். என்னப்பா இது? ஒன்னும் இல்லடா, இந்த சீலிங் ஃபேன்ல இருந்து வர காத்து மாப்பிள்ளைக்கு பத்தல போல. பாவம் அவருக்கு கசகசன்னு இருக்கு. அவர் ஏசி ரூம்லயே வேலை பார்த்து பழக்கம். அதுவும் இல்லாம பெங்களூர்ல இவ்வளவு வெயிலாம் இருக்காது, அப்படியே பழகிட்டு இருப்பாரு, அதுதான். சரி அது போகட்டும், என்னடா கண்ணு பொங்கல் முடிஞ்ச கையோட கிளம்பிட போறீங்களா என்றார் பரமசிவம். இதற்குள் அனைவருக்கும் ஜூஸ் கொண்டு வந்து கொடுத்த பார்வதி, என்னங்க பேசாம இருங்க, சின்ன குழந்தையாட்டம், மாப்பிள்ளை சும்மா அப்படி சொல்லியிருப்பாரு, அதுக்காக வந்த 2 நாள்ல கிளம்பிடுவாங்களா என்றாள் புன்னகை செய்து கொண்டு. ஆ அத்தை, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் ரிட்டர்ன் டிக்கெட்டும் புக் பண்ணிட்டேன். பொங்கல் முடிஞ்ச கையோட கிளம்பணும், எனக்கு 1000 வேலை இருக்கு, இப்பவே சொல்லிட்டேன். ஏ மாலினி, என்ன நான் உன்கிட்ட என்ன சொல்லி கூட்டிட்டு வந்தேன் சொல்லு, இங்க வந்து இடிச்ச புளியாட்டம் நிக்கிற என்ன என்று அவளை முறைத்தான். ஆ சரிங்க, நான் ஒன்னும் சொல்லலையே என்றாள் மாலினி பதறிக்கொண்டு. ஆ சொல்லு உங்க அம்மா அப்பா கிட்ட. ரமேஷ், நாங்க எங்கேயோ கொல்கட்டால இருக்கோம், நீங்க பெங்களூர்ல இருக்கீங்க, அம்மா அப்பா தம்பிலாம் இங்க மதுரையில இருக்காங்க. இப்படி ஆளுக்கு ஒரு பக்கம் இருக்கோம். நாம எல்லாம் ஒண்ணு சேர்றதுன்றது எப்போ இது போல ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல. இப்போ நாம உடனே பிரிஞ்சு போயிடணுமா? இருக்கவே இருக்கு நமக்கு வேலை. ஆனா நாம இதோட எப்ப பாப்போமோ என்னமோ, அதனால என்று தயங்கினாள் கவிதா. இதோ பாருங்க அண்ணி, அண்ணாக்கு என்ன, அவருக்கு இதெல்லாம் சகஜம். ஊர் ஊரா சுத்துறது, எல்லாரையும் வீட்டுக்கு கூப்பிட்டு வச்சு அனாவசியமா செலவு பண்ணிட்டு இருக்கிறது, எப்ப பாரு சொந்தம் பந்தன்னு எல்லார்கிட்டயும் சிரமம் பார்க்காம நேரத்தை செலவு பண்றது. தோ இப்ப கூட யாரோ தூரத்து சொந்தம்னு யாரையோ பார்க்க போயிருக்கிறதா சொன்னாங்க. அந்த மாதிரிலாம் எனக்கு தேடி போய் ஒருத்தரை பாக்குறது செய்யறதெல்லாம் பிடிக்காது. அவர் இருக்கிற பொசிஷனுக்கு அவருக்கு இந்த பட்டிக்காட்டுல யார் ஃப்ரெண்ட்ஸுங்க இருக்க போறாங்க? அவங்களெல்லாம் போய் பார்க்கணுமா? கொஞ்சமாவது ஒரு ஸ்டேட்டஸ் மெயின்டைன் பண்ண வேண்டாம்? அது போல என்னவும் இருக்க சொல்றீங்களா? அதெல்லாம் என்னால முடியாது என்று எழுந்து உள்ளே சென்றான் ரமேஷ். அடேங்கப்பா, உங்க வீட்டுக்காரு கொஞ்சம் கூட மாறலடி. கல்யாணத்தப்ப ஏதோ மாப்பிள்ளை முறுக்கல அப்படி இருக்காருன்னு நினைச்சோம், ஆனா இப்போ அவர் குணம் அப்படியேதான் இருக்கு என்றாள் கவிதா.
ஆமாக்கா, இன்னும் அதிகமா இருக்கு. என்னதான் இருந்தாலும் எங்க வசந்த் மாமா மாதிரி ஆகாது என்று சலித்து கொண்டு வெளியே சென்றான் சுதாகர். மாலினியின் முகத்தில் வேதனை. இதை பார்த்த பரமசிவம், சரிடா கண்ணு, அவர் குணம் அந்த மாதிரி, என்ன பண்றது, எல்லா விரலும் ஒரே மாதிரியா இருக்கு, போக போக அவரும் மாறிடுவாரு, நீ கவலைப்படாத, உள்ள போ. அம்மாடி கவிதா, தங்கச்சிய உள்ள கூட்டிட்டு போமா. ஆ பார்வதி, குழந்தைக்கு சாப்பாடு போடு, நான் போய் அதுக்கு பிடிச்ச ஐர மீனை வாங்கிட்டு வரேன், ஆக்கி போடு என்று வெளியே சென்றார். அன்று முழுவதும் மாலினி தனது தாய் தந்தை தம்பி அக்காவிடம் அன்போடு பேசிக்கொண்டும் சந்தோஷமாக சிரித்து கொண்டும் கதைகள் பேசிக்கொண்டும் தனக்கு பிடித்த சாப்பாடை சாப்பிட்டு கொண்டும் என இருக்க மாடி அறையில் ரமேஷ் லேப்டாப்பை வைத்துக் கொண்டு வேலை செய்து கொண்டிருந்தான். என்றாலும் அவன் மனது அதில் லயிக்கவில்லை. அவர்கள் பேச்சு அரட்டை அனைத்தும் அவன் காதுகளில் ஏதோ நாராசமாக கேட்டுக்கொண்டு அவனுக்கு எரிச்சலை ஏற்படுத்தி கொண்டிருந்தது. என்னவோ ஊர்ல இல்லாத அம்மா அப்பா அக்கா தம்பின்னு என்னவோ அப்படியே ரொம்பதான் அமக்கலம் பண்றாளே. அங்க பூனை மாதிரி கம்முன்னு இருக்கிற ஆளு இப்ப குரல பத்தியா, சிரிப்பு சத்தம் மாடி வரைக்கும் கேக்குது. என்னவோ ஜெயில இருந்து விடுதலை ஆகி வந்த மாதிரி அவ்வளவு அமக்கலம் பண்றா. இருக்கட்டும், ஊருக்கு வரட்டும், அவளை பாத்துக்கிறேன். எவ்வளவுதான் சொல்லி சொல்லி கூப்பிட்டுட்டு வந்தாலும் இங்க வந்து அவங்க ஆளுங்களை பார்த்ததும் காத்துல விட்டாச்சு எல்லாத்தையும், வரட்டும் என்று கருவி கொண்டு அமர்ந்திருந்தான். சற்று நேரத்தில் மாடிக்கு காப்பியுடன் வந்த மாலினி காப்பி அவனிடம் கொடுத்து விட்டு அமைதியாக நின்றிருந்தாள். என்ன நிக்கிற, கீழே போகல? என்னவோ உங்க அம்மா அப்பா அக்கா தம்பி எல்லாம் பார்த்ததும் அவ்வளவு அட்டகாசம் சிரிப்பு அரட்ட, என்ன இது என்றான் ரமேஷ் அவளை முறைத்து கொண்டு. ஒன்னும் இல்லைங்க, நாங்க எப்பவும் அப்படிதான், வீட்டுல எல்லாரும் ஒன்னா இருந்தா ஜாலியா பேசி அரட்டை அடிச்சிட்டு இருப்போம். எங்க தம்பி ஏதாவது குறும்பு பண்ணுவான், நாங்க எல்லாம் சிரிச்சிட்டு இருப்போம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்பதான் என்று அவள் கூறிக்கொண்டிருக்க அவளை டக்கென திரும்பி முறைத்த ரமேஷை பார்த்து அமைதியாகினாள் மாலினி. சரி சரி போதும் உங்க புராணம் என்று காப்பி குடித்து விட்டு காலி கப்பை அவளிடம் கொடுத்தான். அதை வாங்கி கொண்டு அவள் மீண்டும் அங்கேயே நின்று கொண்டிருக்க, என்ன போ போய் இன்னும் சின்ன குழந்தை மாதிரி எல்லாரும் சேர்ந்து கண்ணாம்பூச்சி ஆடிட்டு இருங்க என்றான் லேப்டாப்பை பார்த்து கொண்டு. இல்லைங்க, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் என்றாள் மாலினி தயங்கி கொண்டு. டக்கென திரும்பி அவளை சந்தேகமாக பார்த்தான் ரமேஷ். அந்த பார்வை மாலினிக்கு ஏதோ செய்ய சற்று நேரத்தில் அவள் உடல் நடுங்க ஆரம்பித்தது. உடலின் சக்தியெல்லாம் திரட்டி கொண்டு மீண்டும் பேச ஆரம்பித்தாள். என்னங்க அது வந்து வந்து என்று அவள் தடுமாற அவன் மேலும் அவளை உற்று பார்த்தான். சரி, சொல்ல வேண்டியதை கடகடன்னு கண்ண மூடிட்டு சொல்லிட வேண்டியதுதான் என்று மனதில் தீர்மானித்த மாலினி, என்னங்க அப்பா உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்ல சொன்னாரு.
என்னவா? அது வந்து சுதாகருக்கு ஒரு நல்ல இடம் வந்திருக்கான். பொண்ணு இங்கதான் பரிச நாடாம். இப்பதான் தரகர் வந்து சொல்லிட்டு போனாரு. பொண்ணு வீட்டுல சுதாகரையும் நம்ம குடும்பத்தையும் பிடிச்சிருக்கான். அதனால அவங்க பொங்கல் முடிஞ்சதும் ஞாயிற்றுக்கிழமை நாள் நல்லா இருக்கு, அதனால பொண்ணு பார்க்க வர சொல்லிட்டாங்களாம். அப்பா அம்மாக்கும் ரொம்ப சந்தோஷம். சுதாகரும் நாம எல்லாரும் ஒன்னா இருக்கும் போதே போய் பொண்ணை பார்த்துட்டா நல்லா இருக்கும்னு ஆசைப்படுறான். அதனால நாம என்று அவள் கூறுவதற்குள், அதனால வாங்கின டிக்கெட்டை கேன்சல் பண்ணிட்டு உங்க ஊர்ல உக்காந்து பொண்ணு பார்த்துக்கிட்டு விருந்து சாப்பிட்டுட்டு இருக்கணும்னு சொல்றியா? என்னங்க அப்பா? என்னடி அப்பா அம்மான்னு எல்கேஜி பொண்ணாட்டம் பேசுற? அவங்க சொன்னா உனக்கு என்ன பத்தி தெரியும் இல்ல? நான் ஒரு வாட்டி சொன்னா சொன்னதுதான்னு என்று கத்தினான். என்னங்க கொஞ்சம் மெதுவா பேசுங்க, கீழே அப்பா அம்மாலாம் இருக்காங்க. இருக்கட்டுமே, என்ன இப்ப அவங்கள பார்த்து நான் நடுங்கணுமா? ஓ, ஊருக்கு வந்து அவங்கள பார்த்ததும் என் மேல பயம் இல்லாம போயிடுச்சுல்ல உனக்கு? உன் இஷ்டத்துக்கு ஆட்டம் போட ஆரம்பிச்சிட்ட இல்ல நீ? இல்லீங்க, அது இல்ல. ஏய் போதும் நடிக்காத, நான் தான் பாக்குறேனே. இது கூட அவங்க சொன்ன ஐடியாவா இல்ல நீயே பிளான் போட்டு சொல்றியா? என் மேல பயம் இல்லாம போயிடுச்சுல்ல உனக்கு? வந்த ஒரே நாள்லயே நீ இந்த ஆட்டம் போடுறேன்னா இன்னும் உன்னை ஒரு வாரம் விட்டு வச்சா என்னை எதிர்த்து பேச ஆரம்பிச்சிடுவ. முதல்ல பண்டிகை முடிஞ்சதும் கிளம்புற, உன்னை அங்க கூட்டிட்டு போய் தள்ளினாதான் சரிப்படும் என்று புரிந்து தள்ளினான். மாலினி அமைதியாக கீழே இறங்கி செல்ல அவளை பரிதாபமாக பார்த்து கொண்டு அவளிடம் ஓடி வந்தனர் நால்வரும். என்னடா கண்ணு, ஏன் ஒரு மாதிரி இருக்கிற? மாப்பிள்ளை கிட்ட நான் சொன்ன விஷயத்த சொன்னியா? அவர் என்ன சொன்னாரு என்றார் பரமசிவம். ஆவலாக கேட்கும் தனது தந்தையை ஏறெடுத்து பார்த்த மாலினிக்கு அவருக்கு என்ன சொல்வது என்று புரியாமல் அமைதியாக நின்றாள். ஏய் என்னம்மா, ஏன் ஒரு மாதிரி இருக்கிற என்று பார்வதி மேலும் அவளை கேட்க, இன்னுமா தெரியல, அதுதான் அக்கா மூஞ்ச பார்த்தாலே தெரியுதே என்று சலித்து கொண்டு சென்றான் சுதாகர். பரமசிவம் பெருமூச்சு விட்டு கொண்டு அமைதியாக சென்று ஈசி சேரில் அமர்ந்தார். அவரை பார்த்து மாலினியின் கண்கள் கலங்கியது. ஏய் இதோ பாரு, எது கழற? அதுதான் உங்க வீட்டுக்கார பத்தி தெரிஞ்ச கதை தானே. சரி விடு, பாத்துக்கலாம். இருக்கிற இந்த 2 நாளாவது நிம்மதியா இருந்துட்டு போவோம் வா என்று அவளை உள்ளே அழைத்துச் சென்றாள் கவிதா. பார்வதிக்கு என்ன சொல்வது என்று புரியாமல் மனம் முழுவதும் பாரத்துடன் பரமசிவத்திடம் சென்றாள். என்னங்க, எதுக்கு இப்படி அமைதியா வந்து உட்காந்துட்டீங்க என்று அவர் அருகில் வந்து அமர்ந்தாள். ஒன்னும் இல்ல, கண்ணு நிறைவா 3 பிள்ளைங்களை பெத்து அதுங்களை என் உயிரா வளர்த்தேன். என் சக்திக்கு மீறி 2 பொண்ணுங்களுக்கும் நல்ல இடமா பார்த்து கட்டி கொடுத்தேன். ஆண்டவன் புண்ணியத்துல 2 மாப்பிள்ளைங்களும் நல்லா படிச்சு சம்பாதிக்கிறவங்களே அமைஞ்சிட்டாங்க. ஆனா பெரிய மாப்பிள்ளை கிட்ட இருக்கிற குணம் நம்ம சின்ன மாப்பிள்ளை கிட்ட இல்ல. என் 2 கண்ணுல ஒண்ணு நல்லாவும் ஒண்ணு கலங்கி இருக்கிறதையும் பார்த்து என்னால எப்படிமா சந்தோஷமா இருக்க முடியும்?
ஒரு 4 கிழமைன்னா எல்லார் கூடவும் சேர்ந்து ஒண்ணு மண்ணுமா நம்ம பெரிய மாப்பிள்ளை போல கலகலன்னு இல்லாம ஏதோ ஒட்டியும் ஒட்டாமலும் இப்படியே சிடுமூஞ்சியா இருக்காரு. அந்த பொண்ணு இங்க எப்படி கலகலன்னு ஓடி ஆடி சிட்டா வளர்ந்தா. ஆனா இப்ப பாரு, தன்னோட பெத்தவங்க கூட பிறந்தவங்க கூட பேச கூட தயங்குறா. இப்படியே இருந்தா காலம் பூரா அந்த குழந்தை என்ன ஆகுறது? பள்ளிக்கூடம் வாத்தியார பார்த்து பயந்து நடுங்குற மாதிரி இல்ல அவரை பார்த்து நடுங்குறா. நம்ம கிட்ட அவ எதையும் காமிச்சிக்கிறது இல்லைன்னாலும் அவ முகம் வாடி கிடக்கிறத என்னால தாங்க முடியலம்மா. அதுதான் எனக்கு சங்கடமா இருக்கு. நம்ம வீட்டுல நடக்க போற கடைசி கல்யாணம் நம்ம சுதாகரோடது. தன்னோட கூட பிறந்தவன் கட்டிக்க போற புள்ளைய அவ வந்து பாக்கணும்னு அவ மனசுல என்ன ஆசை இருக்கும்? அதை இந்த மாப்பிள்ளை புரிஞ்சுக்காம இப்படி பண்றாரே. நம்ம ஏதாவது கேட்டா நாளை பின்ன நம்ம பொண்ணை என்ன பாடுபடுத்துவாரோன்னு தான் பயமா இருக்கு. அப்பா, நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க. பெரிய மாமா வரட்டும், அவரை வச்சு நம்ம சின்ன மாமா கிட்ட பேசிக்கலாம் என்றான் சுதாகர். ஆமாங்க, எனக்கும் அதுதான் சரின்னு படுது என்றாள் பார்வதி. பார்க்கலாம். யார் சொல்லியும் கேட்காத ஆளு, அவரு சொன்னா கேட்பாரான்னு தான் எனக்கு தெரியல, பார்க்கலாம் என்றார் பரமசிவம். மறுநாள் காலை வசந்த் வீட்டிற்கு வர பொங்கல் கலாட்டா எதுவுமின்றி அனைவரும் அமைதியாக அவரவர்கள் வேலையை செய்து கொண்டிருப்பதை பார்த்து கொண்டு உள்ளே வந்தவன் சோஃபாவில் அமர்ந்து கொண்டு செல்போனை பார்த்து கொண்டிருந்த ரமேஷை பார்த்து, வாங்க சகல என்று அழைத்து கொண்டு அவன் அருகில் சென்று அமர்ந்தான். அவன் குரலை கேட்டு டக்கன தலையை நிமிர்த்திய ரமேஷ், ஆ வாங்க அண்ணா, எப்படி இருக்கீங்க என்றான். ஆ நல்லா இருக்கேன். ஆமா, வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? நல்லா போயிட்டு இருக்கு. ஆமா, என்ன 2 நாளா ஆளை காணோம், எங்க போயிருந்தீங்க? என்னவோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க போனதா அண்ணி சொன்னாங்க. எங்கெல்லாம் உங்களுக்கு யாரு சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் இருக்காங்கன்னு பார்க்க போனீங்க என்றான் முகத்தை சுருக்கி கொண்டு. ஏன் இங்க இருக்கிறவங்க எல்லாம் மனுஷங்க இல்லையா சகல? எனக்கு யாதும் ஊரே யாவரும் கேளீர் தான் சகல. நான் சின்ன வயசுல அம்மா அப்பா கூட பிறந்தவங்கன்னு யாரும் இல்லாம அங்க இங்கன்னு வளர்ந்தவன். அப்பெல்லாம் இந்த ஊரு ஜனங்க என் ஃப்ரெண்ட்ஸுங்க தான் என்ன சோறு போட்டு வளர்த்ததே. அந்த நன்றியை நான் இன்னும் மறக்கல. அதுதான் எப்ப வந்தாலும் போய் அவங்கள பார்த்துட்டு வருவேன் என்று புன்னகை செய்தான். இதற்குள் வந்துட்டீங்களா, வாங்க, ஊர்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க என்று கேட்டுக்கொண்டு கையில் தண்ணீருடன் வெளியே வந்தாள் கவிதா. அவள் பின்னால் மாலினியும் வர, ஆ எல்லாரும் நல்லா இருக்காங்கம்மா. ஆமா மச்சினிச்சி, என்னம்மா எப்படி இருக்க என்று மாலினியை பார்த்து சிரித்து கொண்டே தண்ணீரை குடித்தான் வசந்த். ஆ நல்லா இருக்கேன் மாமா என்றாள் மாலினி முகத்தை உம்மென்று வைத்துக் கொண்டு. வாங்க மாப்பிள்ள, ஊர்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா என்று கேட்டுக்கொண்டு பரமசிவன் வந்து சோஃபாவில் அமர அவனுக்கு காப்பி கொண்டு வந்து கொடுத்தாள் பார்வதி. அதை வாங்கி கொண்ட வசந்த், எல்லாரும் நல்லா இருக்காங்க மாமா, உங்களை கூட கேட்டதா சொல்ல சொன்னாங்க என்று வசந்த் பார்வதியை பார்த்து, ஆமா அத்தை, எங்க சுதாகர் என்றான். நாளைக்கு பொங்கல் இல்ல, அதுதான் போய் கரும்பெல்லாம் வாங்கிட்டு வரேன்னு பசங்களை கூட்டிட்டு போயிருக்கான் என்றாள் பார்வதி. வசந்த் வந்ததும் அனைவரும் வந்து அவனிடம் அன்பாக பேசுவதும் இயல்பாக இருப்பதும் பார்க்க பார்க்க ரமேஷுக்கு ஆத்திரம் பொத்து கொண்டு வந்தது. அப்படி என்னதான் மாயம் பண்ணி இதுங்களெல்லாம் மயக்கி வச்சிருப்பானோ? மாப்பிள்ள மாப்பிள்ளன்னு என்னம்மா சேவை செய்யறதும் வந்து உக்காந்து பேசுறதுன்னு ரொம்ப தான் பண்ணுதுங்க. நானும் இந்த வீட்டு மாப்பிள்ள தானே, என்ன பார்த்தா மட்டும் ஆளுக்கு ஒரு பக்கம் ஓடிடுவாங்க என்று மனதிற்குள் பொறுமை கொண்டு அவர்களை ஓரக்கண்ணால் பார்த்து கொண்டிருந்தான். என்னங்க, ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட சொல்லதான் காத்துட்டு இருக்கோம் என்றாள் கவிதா. என்னம்மா என்ன விஷயம் என்றான் வசந்த் காப்பி குடித்து கொண்டு. நம்ம சுதாகருக்கு பொண்ணு அமைஞ்சிடுச்சுங்க, இந்த ஞாயிற்றுக்கிழமை பொண்ணு பார்க்க எல்லாரும் போலான்னு இருக்கோம் என்றாள் கவிதா உற்சாகமாக. என்னது ஞாயிற்றுக்கிழமையா? ஆமாங்க, அதனால நீங்க டிக்கெட்டை கேன்சல் பண்ணிடுங்க. இது உங்ககிட்ட சொல்லணும்னு தான் நான் போன் போட்டேன், ஆனா உங்களுக்கு போனே போகல என்றாள். வசந்த் அமைதியாக இருந்தான். அனைவரும் அவனை ஆவலாக பார்த்து கொண்டிருக்க, என்ன மாமா பேசாம இருக்கீங்க என்று கேட்டுக்கொண்டு மறுநாள் பொங்கலுக்கான கரும்பு மஞ்சள் கொத்து புது பானையுடன் உள்ளே வந்தான் சுதாகர். அவனுடன் கவிதாவின் பிள்ளைகளும் ஓடி வந்தனர். அவனை பார்த்து சுதாகர் புன்னகை செய்ய அவன் முகத்தில் ஏதோ யோசனை ஓடிக்கொண்டிருந்தது. என்னங்க பேசாம இருக்கீங்க, சொல்லுங்க. நம்ம வீட்டுல நடக்கிற கடைசி கல்யாணம், நாம எல்லாரும் தான் சேர்ந்து நடத்தணும். நல்ல வேளை இப்ப எல்லாம் ஒன்னா சேர்ந்திருக்கோம். அதுக்குதான் அப்பாவும் பொண்ணு பார்க்க வரேன்னு பொண்ணு வீட்டுல சொல்லிட்டாரு. என்கிட்ட நேத்தே சொன்னாரு, நானும் உங்களை கேட்டுக்கிட்டு சொல்றேன்னு சொன்னேன். இப்ப நீங்க அமைதியா இருக்கீங்களே என்றாள் கவிதா. வசந்த் மீண்டும் ஏதோ யோசித்து கொண்டிருக்க, என்னங்க உங்களை கேட்காம நான் சரின்னு சொல்லிட்டேன்னு உங்களுக்கு என்று தயங்கினாள். உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கிற? என்ன தைரியம் இருந்தா இப்படிலாம் நீ பேசுவ என்று கத்தி கொண்டு எழுந்தான் வசந்த். என்னங்க நான் என்ன பேசிட்டேன் என்று தடுமாறினாள் கவிதா. அனைவரும் அதிர்ந்தனர். அப்படி போடு, என்னவோ பெரிய மாப்பிள்ள பெரிய மாப்பிள்ள, அவர் எல்லாருக்கும் வளைஞ்சு கொடுத்து போறவரு பொண்டாட்டிய தாங்குறாருன்னு சொல்லி பீத்திக்கிட்டாங்க. இப்ப தெரியுதா அவன் உண்மையான முகம்? இவங்க இஷ்டத்துக்கு எல்லா முடிவும் எடுத்துட்டு கடைசி நேரத்துல வந்து சொன்னா யாருக்குதான் கோவம் வராது? இதுங்க ஒண்ணு சேர்ந்துட்டா யாரையும் மதிக்கிறது இல்ல. இவங்க இஷ்டத்துக்கு இங்க வந்து உக்காந்துக்கிட்டு அண்ணன் கல்யாணம் தம்பி கல்யாணம் ஆட்டம் போடுறது, ஆம்பளைங்களை மதிக்கிறது இல்ல. வாங்கட்டும் என்று மனதிற்குள் பூரித்து கொண்டிருந்தான் ரமேஷ். என்னங்க என்ன ஆச்சுங்க? நான் உங்களை கேட்காம அப்பா கிட்ட பொண்ணு பார்க்க போலான்னு சொன்னது தப்புதான். அதுக்காக இப்ப நாங்க வரலன்னு திடீர்னு பொண்ணு வீட்டுல சொல்லிட்டா அவங்க ஏதாவது தப்பா நினைப்பாங்க, அபசுகுணமா நினைச்சா என்ன பண்றது என்றாள் கவிதா பதறிக்கொண்டு. பரமசிவம் என்ன பேசுவது என்று புரியாமல் விழித்து கொண்டிருக்க அனைவரும் அதே நிலைமையில் அமைதியாக இருந்தனர். என்ன மாமாவும் எங்க வீட்டுக்காரர் போலவே பேசுறாரு, இந்த ஆம்பளைங்களே இப்படிதானா என்று மனதில் சலித்து கொண்டாள் மாலினி. என்னங்க என்னங்க ஆச்சு, எதுக்கு இப்படி பேசுறீங்க என்றாள் கவிதா வசந்தை பார்த்து.
எனக்கு நீ பேசுறது பிடிக்கல கவிதா. நீ படிச்ச பொண்ணு தானே, சொல்லு, படிச்ச பொண்ணு தானே என்றான் வசந்த் ஆவேசமாக. ஆமாங்க. என்ன படிச்ச? படிச்ச பொண்ணு மாதிரியா நீ நடந்துக்கிற? என்னங்க, நான் என்ன பண்ணிட்டேன்? இன்னும் என்ன பண்ணணும்? உன் கூட பிறந்த தம்பி, அவனுக்கு பொண்ணு பார்க்க போகணும். உங்க அம்மா அப்பா உன்னை இருக்க சொல்றாங்கன்னா நீ இரு. அதுக்கே என்ன கேட்டு சொல்லணும், என்கிட்ட பர்மிஷன் கேட்கணும்னு சொல்ற? நீ இப்படி பேசுனா அத்தையும் மாமாவும் என்ன நினைப்பாங்க சொல்லு? சுதாகர் என்ன நினைப்பான்? அவன் சங்கடப்பட மாட்டான் என்றான் வசந்த். பார்வதியும் பரமசிவமும் மகிழ்ச்சி பொங்க ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். சுதாகருக்கு சந்தோஷம் பிடிபடவில்லை. கவிதாவின் முகத்தில் பெருமை தாண்டவமாடியது. ரமேஷ் அதிர்ந்து வசந்தை பார்த்து கொண்டிருந்தான். என்ன இந்த ஆளு ஓங்கின வேகத்தை பார்த்தா சிக்ஸர்னு நினைச்சேன், ஆனா டொக்கு வச்சுட்டாரு என்று வசந்தை ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்தான். என்னங்க, நீங்க யோசிச்சதை பார்க்கவே நான் பயந்துட்டேன். ஒருவேளை உங்களை கேட்காம நம்ம பொண்ணு பார்க்க போலன்னு அப்பா கிட்ட சொன்னதுக்கு நீங்க தப்பா எடுத்துக்கிட்டீங்களோன்னு. ஏய், என்னை பத்தி உனக்கு தெரியாதா? நான் எப்பயாவது உன் சுதந்திரத்துல தலையிட்டு இருக்கேனா? இதோ பாரு கவிதா, கல்யாணம் ஆனதும் பொண்ணுங்க புருஷனுக்கு அடிமாகிறது இல்ல, அவனுக்கு சரி பாதியாதான் ஆகுறா. இத புரிஞ்சிக்க. எனக்கு எப்படி ஒரு விஷயத்துல முடிவெடுக்கிற உரிமை இருக்கோ அதே போல உனக்கும் இருக்கு. அப்படியே அந்த முடிவுல எனக்கு உடன்பாடு இல்லைன்னாலும் அது எனக்கு சரிப்படலைனாலும் நான் அதை உனக்கு சொல்லி புரிய வைக்க முயற்சி பண்ணுவனே தவிர நீ முடிவே எடுக்க கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். அதுக்கு எனக்கு எந்த அதிகாரமும் இல்ல. என்ன சகல நான் சொல்றது என்று ரமேஷை பார்த்தான் வசந்த். ஆமா ஆமா என்று தடுமாறினான் ரமேஷ். அதை பார்த்த அனைவரும் மனதிற்குள் சிரித்து கொண்டிருக்க, அப்ப எதுக்கு நான் சொன்னதும் அப்படி யோசிச்சீங்களா என்று செல்லமாக சினுங்கினாள் கவிதா வசந்தை பார்த்து. ஒண்ணும் இல்ல, நம்ம டிக்கெட்டை மட்டும் கேன்சல் பண்ணலாமா இல்ல சகல டிக்கெட்டையும் சேர்த்தே கேன்சல் பண்ணிடலாமான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். என்ன சகல சொல்லுங்க? ஞாயிற்றுக்கிழமை நம்ம எல்லாம் ஒன்னா சேர்ந்து பொண்ணை பார்த்துட்டு அப்புறம் சந்தோஷமா திங்கக்கிழமை கிளம்புவோம். அது வரைக்கும் மதுரை மீனாட்சி கோவிலுக்கு போயிட்டு ஊரெல்லாம் சுத்தி பார்த்துட்டு வருவோம் என்றான் வசந்த். நான் அதுக்கு ஏற்பாடு பண்றேன் என்றான் சுதாகர் உற்சாகமாக. ஆமா, எல்லாரும் ஒன்னா போனா நல்லா இருக்கும் என்றாள் கவிதா. ஆமா மாப்பிள்ள, எல்லாரும் ஒண்ணு சேர்ந்திருக்கோம். எங்க பிள்ளைங்க கூட ஒரு 4 நாள் ஒன்னா சேர்ந்தா போல இருக்க எங்களுக்கும் மனசு கடந்து அடிச்சுக்குது என்றார் பரமசிவம். அனைவரின் சந்தோஷத்தையும் பார்த்து கொண்டு ரமேஷ் அமைதியாக இருக்க, என்ன மாப்பிள்ள பேசாம இருக்கீங்க, சரின்னு சொல்லுங்க மாப்பிள்ள என்றாள் பார்வதி. ஆமாங்க, எனக்கும் ஆசையா இருக்கு என்ற மாலினியும் சந்தோஷத்தில் பட்டென கூற ரமேஷை பார்த்ததும் நாக்கி கடித்து கொண்டு அமைதியானாள்.
ஏன் மாலினி கம்முனாகிட்ட? உன் இஷ்டம் போலவே செய்வோம் என்றான் ரமேஷ். ஏய் சூப்பர் என்று அனைவரும் ஒரே குரலில் கூற சுதாகர் ஓடி வந்து ரமேஷை கட்டி கொண்டான். இந்த அன்பு ரமேஷிற்கு புதிதாக இருந்தது. ரொம்ப நன்றி மாப்பிள்ள என்றார் பரமசிவம். மாமா என்ன மாமா, இது நம்ம வீட்டு கல்யாணம், நாங்க தானே முன்ன நின்னு நடத்தணும், நாங்க பாத்துக்கிறோம், நீங்க கவலைப்படாதீங்க மாமா என்றான் ரமேஷ். சரி மாப்பிள்ள, நீங்க போய் கை கால் அலம்பிட்டு வாங்க, உங்களுக்கு பிடிச்ச நாட்டுக்கோழி குழம்பு செஞ்சிருக்கேன், சாப்பிடுவீங்க என்றாள் பார்வதி. அத்த என்ன அத்த, நாங்கெல்லாம் கோழி குழம்பு சாப்பிட மாட்டோமா என்று கிண்டல் செய்தான் வசந்த். போங்க மாப்பிள்ள, நீங்க எப்போ இப்படிதான் என்று சிரித்து கொண்டு உள்ளே சென்றாள் பார்வதி. வசந்த் சிரித்து கொண்டிருக்க, நான் போய் இலைய எடுத்துட்டு வந்துடுறேன் என்று சுதாகர் தோட்டத்திற்கு செல்ல, ஏய் மச்சான் இரு நானும் வரேன் என்று அவனுடன் ஓடினான் வசந்த். இப்படி அனைவரும் சந்தோஷமாக இருப்பதை பார்த்து ரமேஷ் அதிர்ந்திருக்க, என்னங்க அமைதியா இருக்கீங்க, வாங்க சாப்பிட போகலாம் என்றாள் மாலினி. ஒன்னும் இல்ல மாலினி, இத்தனை நாள் நான் என்னவோ இவங்கெல்லாம் என்னை பார்த்து பயந்து நடுங்கறாங்க, மாப்பிள்ளைன்னு மரியாதை கொடுக்கறாங்க, அதை நாம மெயின்டைன் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். பொம்பளைக்கு அதிகமா இடம் கொடுத்துட்டா நமக்கு மரியாதை இருக்காது, அவ நம்மள மீறி எதிர்த்து பேசுவா, அவ வீட்டு ஆளுங்க என்ன அசிங்கப்படுத்துவாங்கன்னு நினைச்சேன். ஆனா அது தப்புன்றது நான் இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன். வசந்த மட்டும் ஏன் எல்லாரும் விரும்புறாங்க, அவரை மட்டும் எதுக்கு கொண்டாடுறாங்க என்ற விஷயம் இப்பதான் எனக்கு புரியுது. பொண்டாட்டி அவர் மதிக்கிறாரு, அவங்க வீட்டு ஆளுங்களை தன்னோட சொந்தமா நினைச்சு சகஜமா பழகுறாரு, அவங்களுக்குள்ள எந்த பேதமும் இல்ல. அதனாலதான் அவரை உன் அம்மா அப்பா தம்பி எல்லாருமே விரும்புறாங்க. இன்னைக்கு நான் சொன்ன இந்த ஒரு வார்த்தைக்கு உங்க அம்மா அப்பா எவ்வளவு சந்தோஷப்பட்டாங்க, என்னை எப்படி அன்பா பார்த்தாங்க. இந்த அன்பான பார்வைய நான் இதுக்கு முன்னாடி அவங்க கிட்ட பார்த்ததே இல்ல. உன் தம்பி என்ன ஓடி வந்து கட்டிக்கிட்டான், இதுக்கு முன்னாடி அவன் இப்படி என்கிட்ட நடந்துகிட்டது இல்ல. இதை நான் இனி மிஸ் பண்ண மாட்டேன். நானும் வசந்த் அண்ணா போல இனிமே சகஜமா எல்லார்கிட்டயும் பழக போற மாலினி, நீயும் என்ன மன்னிச்சிடுமா. இனிமே உன் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை நீ தாராளமா செய்யலாம், பேசலாம், ஃப்ரீயா இருக்கலாம் என்றான் ரமேஷ். என்னங்க என்று மாலினி அவனை நெகிழ்ந்து கட்டிக்கொள்ள, ஏய் என்ன இது, இதெல்லாம் உங்க ரூம்ல வச்சுக்கோங்க என்று சிரித்து கொண்டே இலைகளுடன் உள்ளே வந்தான் வசந்த். அவன் பின்னால் வந்த சுதாகர் சிரிக்க பட்டன ரமேஷின் தோளில் இருந்து எழுந்து கொண்டாள் மாலினி. அவள் முகம் வெட்கத்தால் சிவக்க அவள் சிரித்து கொண்டே உள்ளே ஓடினாள். அவளை பார்த்து அனைவரும் சிரித்து மகிழ்ந்தனர். இத்துடன் சிடுமூஞ்சி சின்ன மாப்பிள்ளை கதை முற்றும். உங்களுக்கான எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.